ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, யூஸ்வலாக எல்லாரும் போடுறாங்க இல்லையா, வெறும் மைதாவை க கால க இது பண்ணி பூரி, அப்படி இல்லாமல் வித்தியாசமாக போடலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் மைதா,
ஒரு கப் மைதாவுக்கு கால்
ஒரு கா அரை கால் ஸ்பூன் மிளகா மிளகாத்தூள், மல்லித்தூள், மா சீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியை வந்து க்ரஷ் பண்ணி போடணும். மழையில் நமத்து போயிருக்கு, நான் க்ரஷ் பண்ணல, அப்படியே போட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை நெய் ஊற்றிக்கலாம். நான் நெய் தான் ஊற்றிருக்கேன். ஒரு சிட்டி ஒரு தேவையான அளவு உப்பு. நான் வந்து ஒரு பத்து பூரி சின்ன சின்ன சின்னதாக தான் போடுறேன், அதனால் அதுக்கான உப்பு ஒரு ரெண்டு பிஞ்ச் மட்டும் போட்டிருக்கேன்.
விடு, ஒழுங்கா காமி. கொஞ்சமா உப்பு.
நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் எங்கே பார்த்தாலும் பிளண்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா கை பொறுக்கிற அளவு சுடுதண்ணி அதை வந்துட்டு தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா இழுத்து இழுத்து விட்டு பிசையலாம். அதாவது கையை நல்லா ஒரு கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் போட்டு நல்லா இழுத்து இழுத்து க பிசையும் போது வந்துட்டு நல்லா பூரி புஸ்ஸுன்னு உப்பி வரும். நான் சின்ன சின்னதாக பசங்களுக்காக ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக போட்டேன். பூரி கேட்டுக்கிட்டே இருந்தான் தம்பி ரொம்ப நாளாகவே, ஸோ அதனால் போட்டேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கலாம். என்கிட்ட கடல மாவு இல்லை, அதனால் நான் சேர்க்கல. ஒரு கால் கப்பு ராகி மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக, வெறும் மைதாவாகவே இருக்கு இல்லையா, இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம், நல்லா உப்பி புஸ்ஸுன்னு வரும். நான் வந்து ராகி மாவு ஒரு கால் கப்பு சேர்த்துருக்கேன். என்ன இப்போ உருட்டி எடுத்து வச்சாச்சு. ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் மூடி போட்டு.
ஸோ மாவு பிசைஞ்சாச்சு.
அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம். எடுத்து கவுண்டர் டாப்பில் ஒரு கால் மணி நேரம் அப்படியே அந்த அதே கப்பு மாவு அளந்தோம் இல்லையா, அதே கப்பில் அதே தே பிசைஞ்ச குண்டான்லேயே போட்டுட்டேன்.
இதை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சப்பாத்தி. இந்த மாதிரி பெருசாக கட்டிக்கிட்டால் நமக்கு ஒன்று ஒன்றா செய்கிறதுக்கு பொறுமை கிடையாது.
பெரிய சப்பாத்தி மாதிரி நமக்கு பொறுமையாக ஒன்று ஒன்றா தேய்க்கலாம் பொறுமை கிடையாது. ஸோ பெருசாக கவுண்டர் டாப்பில் நல்லா மாவை ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் தயிர் ஊற்றி வைப்பேன்.
இந்த இடத்துல இதை எடுத்து வச்சிடலாம். ஸோ இன்னொரு இன்னொரு பேட்ச் இருக்குது, இதையும் போட்டு ஒரு அஞ்சாறு எடுத்து வச்சிடலாம்.
அதோட மூடியை வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
எடுத்து இந்த மாதிரி தனியாக வச்சிடலாம்.
இந்த மாதிரி ஒரு பத்து பூரி எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன், காலையில் பூரி போட்டு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா எண்ணெயை ஃபுல்லாக காய விட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் காய விடுங்க. அப்போ தான் வந்து பூரி வந்து போட்ட உடனே நல்லா புஸ்ஸுன்னு மேலே உப்பி வரும்.
நல்லா உப்பி வரும். எப்படி உப்புது பார்த்தீங்களா?
எல்லாரும் செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி இதில் வந்துட்டு கொஞ்சம் ஓ
பார்த்தீங்களா? சூப்பராக உப்பி
ஈ, இரு மம்மி,
சோ அது என்னது அது சாரி
பூரி எவ்வளோ சூப்பராக உப்பி வருதா?
போட்டு போட்டு வந்து இது ஆயிடுச்சு.
ஓமமும் க்ரஷ் பண்ணி போட்டால் செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
நைஸ்.
கஞ்சி இதெல்லாம் போட்டு கொஞ்சம்
அதை அப்படியே காமி.
இது பாருங்க, ஏற்கனவே குட்டியா ஒன்று செஞ்சாச்சு.
வேணும்னா ஒரு கால் ஸ்பூனு எள்ளு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
இதை இதை இப்போ காட்டு, இதை காட்டு.
இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சு நான் ஆல்ரெடி வந்து கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு போட்டு கிழங்கு இது பண்ணி வச்சுருக்கேன் கிரேவி.
அப்படியே புஷ்ஷுன்னு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க தீயை.
அதை தான் அதுக்கு தான் சொ செஞ்சேன்.
எப்படி உப்புது பாருங்க பூரி. பார்த்தீங்களா?
வாவ்,
ஸோ நல்லா பாருங்கள், அப்படியே போட்ட உடனே அடுத்த நிமிஷமே புஃப்னு வரும்.
எப்படி இதுதான் பூரி. இதில் வந்துட்டு கொஞ்சம் கடல மாவும் போட்டுக்கலாம்.
பாருங்கள் எப்படி உப்பிக்கிட்டு வருது பார்த்தீங்களா?
சாரி பூரி குப்பத்தட்டில் ஆடி பூரி
இதுதான் பூரி எப்படி போட்டு செம்மையாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும் பூரி போடுறதுக்கு, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஜஸ்ட்டு மாவை நல்லா பிசைஞ்சிட்டாலே நல்லா உப்பி, அந்த உப்பி இருக்குது
பாருங்க, அதை
மூணு.
இல்லையா, அது வந்துட்டு போட்ட உடனே புஷ்ஷுன்னெலாம் போகாது. நல்லா மொறு மொறு மொறுன்னு மேலே நல்லா சாஃப்டாகவே ஆகாமல் தொலை தொலைன்னெல்லாம் ஆகாது.
இப்போ எப்படி பொங்கி வருதுச்சு, உப்பி வருது பாருங்களேன்.
ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கு நல்லா ஃபுல்லாகவே இருக்கும்.
வாயில நுழைய மாட்டேங்குதே.
நான் எல்லாமே சரி சுட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் பசங்களுக்கு எடுத்து வச்சேன். அப்போ வரலையுமே அது புஸ்ஸுன்னு உப்பிட்டே தான் இருந்துச்சு.
உப்பிக்கிட்டே இருக்கே, இது
நைட்டு சாப்பாடு வரலையுமே உப்புன்னு தான் உப்பிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க கடுப்பாக இருந்துச்சு.
இது கொஞ்சம் மொத்தமாக இருக்குது, அதான்.
ஸோ இது கொஞ்சம் நல்லா மொத்தமாக தேய்ச்சிட்டேன் போல். ஸோ சீக்கிரம் வரல.
நீ ஆட்டாம எடுக்கிறியா?
ஒன்று ஒன்றா போட கடுப்பாக இருந்தது. ஸோ ரெண்டு மூணாக போட்டு கடகடன்னு சுட்டு எடுத்தேன். நல்லா மழை நாளாக இருக்குது. ஸோ ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு இதை போட்டேன்.
எப்படி உப்புது பாருங்க.
வா, ஒரு அஞ்சு.
குட்டி குட்டியாக போட்டால் பசங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
அம்மா வீட்டுக்கு போகலான்னு ஒரு பிளானில் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். ரெண்டு நாளைக்கு ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஸோ அதனால சின்னதாக
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியல.
வா, சூப்பரா இருக்கே.
அங்கே போனால் என்ன சொல்கிறது, அது என்ன இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போகிறதே ஒரு தனி சந்தோஷம்தான் இல்லையா?
பாருங்க, மூணாவது சி நாலாவது.
ஸோ ஒன்று ஒன்றா போட போர் அடிச்சுது. ஸோ ரெண்டு ரெண்டு போட்டேன். ரெண்டு ரெண்டாக போட போர் அடிக்குதுன்னு மூணு மூணாக போட்டேன். சின்ன சின்னதாக தான் நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸு அதோட மூடியை வச்சு தான் ஓப்பன் பண்ணேன், சி ரவுண்ட் பண்ணேன்.
பாருங்க எப்படி உப்புது பாருங்க. ரெண்டும் சி மூணும்.
ஊருக்கு போடலான்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் இல்லையா?
ஃபர்ஸ்ட் செகண்ட்
அது பாருங்கள் எப்படி புசு புசு புசுன்னு ஹாட் பாக்ஸில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா?
ஃபிஃப்த்து,
எவ்வளோ பெருசு தெரியுமா? அந்த என்ன சொல்கிறது, நல்லா குட்டி குட்டியாக க்யூட்டாக இருந்துச்சு.
இது சிக்ஸ்த்து, இது எயித்து தான் வருது.
பாப்பா ஒரு நாலு சாப்பிட்டா, தம்பி ஒரு நாள் நாலு சாப்பிட்டாங்க அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கிது.
சி செவன்த் அது.
ஏன்னா சின்ன சின்னதாக இருந்ததுனால.
ஓ மறைஞ்சிருச்சு, சாரி.
ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ போகும்போது நான் vlogs எல்லாம் எடுத்து போடுறேன். எங்கள் வீடு எல்லாத்தையும் பார்த்தீங்களா, அப்படியே புசு புசு புசுன்னு இருக்குது. அப்படியே ஒரு கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு போட்டு கிரேவி பண்ணியிருந்தேன், அதை தான் வச்சேன். இந்த கிரேவி எப்படி பண்ணணுன்னு நான் இன்னொரு நாள் போடுறேன். அது நல்லா சா நல்லா செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஊருக்கு போகும்போது vlogsலாம் எடுத்து போடுறேன், எல்லாமே பார்க்கலாம். அம்மா அப்பா தம்பிங்க எல்லாரையும் பார்க்கலாம். எங்கள் தோட்டம்லாம் பார்த்தீங்களா புசு புசு புசுன்னு கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். Thank you.